How to overcome a porn addictions. இது ஒரு மனநல சவாலா கூட இருக்கலாம். ஆனா அதை ஹேண்டில் பண்றது ஈஸி. அதுக்கான tipses. First, understand your emotions or feelings. Stress, fear, loneliness, இதனால அது நடக்குதாங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்க. 2, டிக்ரீஸ் the times. கொஞ்சம் கொஞ்சமா அதனோட டைமை வந்து குறைக்கணும். 3, ரீப்ளேஸ் your timings அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த நேரத்துல நீங்க அதுக்காக ஒதுக்குறீங்களோ அந்த டைமுக்கு வேற சில வேலைகளை ஃபில் பண்றதன் மூலியமா உங்களுக்கு அந்த தாட் வர்றது குறையும். 4, மெதுவா உங்களோட சிந்தனைகளை மாத்தணும். 5, சீக் சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. It can be உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கலாம், இல்ல எங்களை மாதிரியான ஒரு மைண்ட் ஹெல்த் ப்ரொஃபஷன்ஸா இருக்கலாம். தாராளமா நீங்க ஆலோசனைகளை பெற்று அதன் மூலியமா ஈஸியா இந்த மாதிரியான Porn அடிக்ஷன்ஸ்ல இருந்து வெளியில வர முடியும்.